ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம paneer briyani எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி நார்மல் சாப்பாட்டு அரிசி வச்சு தான் பண்ணியிருக்கேன், பொன்னி அரிசி வச்சு. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம இதை செஞ்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் வந்து அரிசி எடுத்து ஃபஸ்ட்டு ஊற வச்சுருக்கேன். இது வந்து 350 கிராம். இப்போது பன்னீரை எடுத்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன் 50 கிராம். வெங்காயம் வந்து 3 பெரிய வெங்காயம், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து 2 தக்காளி போதும். 3 வெங்காயத்துக்கு 2 தக்காளி கரெக்டாக இருக்கும். தயிர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போதும். பட்டை, ஏலக்காய், கிராம்பு மசாலாவுக்காக தாளிக்கிறதுக்கு பட்டை, ஏலக்காய், கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். 4 பட்டை, 1 டீஸ்பூன் ஏலக்காய், 1 டீஸ்பூன் கிராம்பு. எண்ணெய் பார்த்திங்கன்னா 50 ml எண்ணெய் கரெக்டாக இருக்கும். நாம் வந்து இன்றைக்கி அரை கிலோ பிரியாணிக்கு கம்மியாக தான் செய்ய போகிறோம். 350 கிராம் ரைஸ் தான் நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம 4 பட்டை, 1 டீஸ்பூன் ஏலக்காய், 1 டீஸ்பூன் கிராம்பு இதை சேர்த்து பிரியாணி மசாலா வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொடியாக அரைச்சி எடுத்தாச்சு. இது போதும். இப்போது நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க 50 ml கடலெண்ணெயை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 3 குழிக்கரண்டி தான் வரும். இப்போ வந்து 3 கிராம்பு, 3 ஏலக்காய், 2 பட்டை தாளிப்புக்காக சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துட்டு, வெங்காயம் தான் இதில் வந்து மெயினாக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க பொறுமையாக. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம வந்து பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பன்னீர் போடுங்க, இல்லைன்னா பன்னீர் வந்து போய் ஒட்டிக்கும். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிட்டு இது மாதிரி பன்னீரை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி ஃப்ரை பண்ணி போடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போது வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 1.5 கட்டி பூண்டு, அதுக்கு ஏற்ற மாதிரி இஞ்சி நம்ம அளவில் சொல்லணுன்னா. இப்போது நல்லா அந்த இஞ்சி பூண்டு வாசம் போகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளியும் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா நம்ம எடுத்து வச்சுருக்க பிரியாணி மசாலாவில் 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போது 1 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா கொத்தமல்லியும் இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் தயிரையும் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து நம்ம அதிகமாக சேர்க்கும்போது அந்த பிரியாணி மசாலாவோட டேஸ்ட் எல்லாம் வந்து இது கண்ட்ரோல் பண்ணிடும். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம தயிரும் அளவாக சேர்த்தா போதும். இப்போ லாஸ்ட்டாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு டம்ளருக்கு 2 டம்ளருன்ற அளவில் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கொதி வரட்டும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா பன்னீரை ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே சேர்த்து நம்ம ரைஸையும் ஆட் பண்ணிக்கலாம். எப்பவும் போல் நம்ம 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். சாப்பாட்டுக்கு எவ்வளோ விசில் விடுவோமோ அவ்வளோ விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம், குக்கர் மூடி. இப்போது 3 விசில் வந்ததுக்கப்புறம் சவுண்ட் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், பர்ஃபெக்டாக வெந்து வந்துருச்சு. அந்த டெக்ஸ்சர் கூட ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Thank you, bye.